யாழ்ப்பாணம் இடைக்காடு அச்சுவேலியை பிறப்பிடமாகவும் Idaikadu Achchuveli, Canada Toronto, Australia Perth, பிரித்தானியா ஹெரோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கண்ணகை கந்தையா அவர்கள் 25/3/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்ற ஆறுமுகம் பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற கனகசபை பார்வதி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கனகசபை கந்தையா அவர்களின் பாசமிகு மனைவியும், செல்லத்துரை அவர்களின் அன்பு சகோதரியும், கலைச்செல்வி டாக்டர் கோமதி சிவஸ்ரீ ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஈஸ்வரகுமாரன், டாக்டர் குலநாயகம் சத்தியபால், சுதர்சினி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், நிதர்சன், மதுரன், நிஜந்தா, டாக்டர் சுகுணா சாரங்கி, டாக்டர் ஆரபி, தீபிகா, யதுஷா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.